அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கல்வி உளவியல் சார்ந்த அறுபது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் என்னைக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஆறாம் தேதி காலையில் நடந்த எக்ஸாம் முப்பது கேள்வி, ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாம் முப்பது கேள்வியில் இருக்கிற சைக்காலஜி கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இவரின் கோட்பாட்டின்படி பதினான்கு மன எழுச்சிகள் பதினான்கு இயல்பூக்கங்களுடன் இணைவு பெற்றிருக்கும். வில்லியம் மேக்டுகல். நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியமும் சைக்காலஜி சொல்லுங்கன்னு சொல்கிறதால நான் இங்கிலீஷில் கொஷின் ஒரு தடவை வாசித்து விட்டுறேன். நம்ம ரிவைஸ் பண்ணுறதால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. According to the theory of dash, there are fourteen emotions attached with fourteen instincts. William McDougall. The guidance which helps the students to adjust themselves to their environment is called personal guidance. மாணவர்கள் தன்னுடைய சூழலுக்கேற்ப தன்னைத்தானே பொருத்தப்படுத்திக் கொள்ள உதவும் வழிகாட்டல் தனிப்பட்ட வழிகாட்டல். Intelligence as the power of good responses from the point of view of truth. This thought was given by Thorndike. நுண்ணறிவு என்பது உண்மையின் பார்வையின்படி சிறந்த துலங்கலுக்கான செயல்திறன் என்ற சிந்தனையை வழங்கியவர் Thorndike. One type of the mental disorder is ஒரு வகையான மனக்குறைபாடு உறுப்பு கோளாறு, organic disorder. The term learning covers every modification in behavior to meet environmental requirements is defined by Gardner Murphy. கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு நடத்தை மாற்றத்தையும் என்று யாரால் வரையறுக்கப்பட்டது? Gardner Murphy. Olfactory images is remembering of dash. Olfactory சாயல்கள் நினைவில் வைத்திருப்பது மணம், ஸ்மெல். எரிக்சனின் கோட்பாடு பன்னிரண்டு வயது முதல் இருபது வயது வரையுள்ள குமரப்பருவத்தினரின் என் நிலையை குறிக்கும். Which stage of psychosocial development refers to twelve to twenty years in Erikson theory? தனி முத்திரை பதித்தல் வெர்சஸ் குழப்ப மனநிலை, ஐடென்டிட்டி வெர்சஸ் ரோல் கன்ஃபியூஷன்.
Which of the unnatural stimulus unnatural stimulus was added in the Pavlov's experiment? எந்த செயற்கையான தூண்டல் பாவ்லோ சோதனையில் சேர்க்கப்பட்டது? பெல், மணி. கீழ்கண்டவற்றில் புறத்தேற்று நுண்முறைகள் எது? Which is a projective technique? Rorschach சோதனை. ரோஷாக் என்ன பண்ணார்? மைத்தட சோதனை செஞ்சார். அந்த சோதனை புறத்தேற்று நுண்முறை. தொடக்கத்தில் உளவியல் என்பது psychology in the beginning of ஊக அறிவியல், ஸ்பெகுலேட்டிவ் சயின்ஸ். புலன்காட்சி என்பதன் பொருள் பர்செப்ஷன் மீன்ஸ் புலன் உணர்வை புரிந்து கொள்ளுமாறு விவரித்தல், interpreted sensation with meaning. The self actualization theory was given by தன்னிறைவு கோட்பாட்டை அளித்தவர் அப்ரஹாம் மாஸ்லோ. ஏன் மற்றும் எப்பொழுது என்கிற கற்றல் என்பது டேஷ் உளவியல் என்று கருதப்படுகிறது. The why and when of learning is concerned with dash psychology. கல்வி உளவியல், எஜுகேஷனல் சைக்காலஜி. மாணவர்கள் வீட்டு வேலை ஒப்படைப்புகளை செய்கிறார்கள் என்பது அவர்களின் அறிவுத்திறனுக்கான என்ன எடுத்துக்காட்டு? செல்ஃப் ரெகுலேஷன், சுய ஒழுங்கு எடுத்துக்காட்டு. Students' capacity for cognitive self regulation is evident as they have done a homework assignment. Sequential connection set of an individual S R is known as ஒரு நபரின் தூண்டல் துலங்கல் தொடர் இணைப்பு தொகுப்பு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சங்கிலி தொடர் கற்றல், செயின் லேர்னிங். அவாவு நிலை என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் கேட்டல். இது repeated question. Who first used the term level of aspiration? Cattell. பெற்றோர் வளர்ப்பு முறை குழந்தைகளை தன்னிச்சையாக செயல்பட ஊக்குவித்தாலும் சில வரம்புகள் மற்றும் கட்டுப்பாடுகளை அவர்களின் செயல்களில் நிலைப்படுத்துதலையும் குறிக்கும். Dash parenting encourage children to be independent but still place limits and controls on their actions. அதிகாரப்போக்கு, அத்தாரிட்டேட்டிவ். வளர்ச்சி என்பது கரு முதல் கல்லறை வரை நடைபெறும் தொடர் செயல்முறை. கீழ்கண்ட எந்த கொள்கையுடன் தொடர்புடையது? கண்டினியூட்டி, தொடர்ச்சி. Development is a continuous process from conception to death is related to which one of the principles under the development of continuity?
ஒருவர் ஒரு பொருளை உண்மையான கண்ணோட்டத்தில் உற்று நோக்குவது கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? மன எழுச்சி முதிர்ச்சி, emotional maturity. Person actually perceives the things in his real perspective shows which of the following? Emotional maturity. குழுவின் கருத்து வெளிப்பாட்டை மதிப்பீடு இல்லாமல் வெளிப்படுத்தும் உத்தியானது மூளை பொழிவு. Brainstorming is a strategy for allowing a group to explore ideas without judgment. உடல் பருமனுடையவர்கள் எதிர்மறை சிந்தனையுள்ளவர்கள், pessimistic. Ectomorphic persons are pessimistic. மீத்திறன் மிக்க மாணவர்களை டேஷ் மூலம் கண்டறியலாம். திறமை கண்டுணர் தேர்வு. Gifted children could be identified through talent search examinations. குழந்தைகளிடத்தில் பாராட்டுதல் மற்றும் குறை கூறுதலின் விளைவை ஆராய சோதனை மேற்கொண்டவர் Hurlock. Hurlock conducted an experiment to study the effect of praise and blame on children. பாராட்டுதல் குறை கூறுதலின் விளைவை ஆராய சோதனை செய்தவர் ஹர்லாக். டேஷ் அணுகுமுறையில் ஒரு குறிப்பிட்ட நபரை எடுத்துக்கொண்டு அவரை நீண்டகால இடைவெளிக்கு ஆய்வு செய்தல் ஆகும். நீள்நிலை, longitudinal. Longitudinal approach, one particular individual is taken and is studied for a long span of time. Using dash we can compare a given individual with the average for a group. ஒரு மனிதனை குழுவின் சராசரியோடு ஒப்பீடு செய்வதற்கு கீழ்க்கண்ட எந்த அணுகுமுறை பயன்படுகிறது? முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை, த நார்மேட்டிவ் அப்ரோச். பள்ளி முன்பருவ காலத்தை டேஷ் பருவம் என்றும் அழைக்கலாம். முன் குழந்தை பருவம், early childhood. Preschool period is also known as early childhood. புலனுணர்வு மற்றும் மத்திய நரம்பு மண்டலத்திற்கு இடையேயான இடைவினையின் விளைவு கண்டுணர்தல். The result of interaction between the sensory and central nervous system is perception. எது சிறந்த நினைவுக்கான பண்பு அல்ல? இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். உற்றுநோக்கல். Which is not the characteristic of a good memory? Observation. ஆர்வம் உணர்வுகள் மற்றும் டேஷுடன் நெருங்கிய தொடர்புடையது. ஆர்வம் உணர்வுகள் மற்றும் டேஷுடன் நெருங்கிய தொடர்புடையது. விருப்பங்கள், desires. Interest is directly related with the emotions and desires. இவற்றில் எந்த ஒன்று மோசமான மனநலத்திற்கான அறிகுறியாக இருக்கிறது? Which one of the symptom of poor mental health? தீர்வு காணும் திறனில் குறைபாடுகள், லேக்ஸ் டிசிஷன் மேக்கிங் எபிலிட்டி.
இப்போ நம்ம பார்க்குறது காலையில் நடந்த எக்ஸாமோட கொஷின்ஸ். தனிச்சருடைய தனிப்பட்ட பழக்கம் மற்றும் செல்வாக்கு என்பது மனத்திறன், செயல்திறம், விருப்ப வேலை. Special person habits and interest are talent, skill, hobbies. உள்புற மற்றும் வெளிப்புற உடல் மாற்றங்கள் ஏற்படுவது என்ன வளர்ச்சி? உடல் வளர்ச்சி. The process of bringing internal as well as external bodily changes is called as the physical. ஊக்குவித்தலின் முக்கிய உத்தி என்று அழைக்கப்படுவது கவனம் மற்றும் விருப்பம். The chief techniques of motivation, attention and interest. கல்வி உளவியல் என்பது கற்றல் கற்பித்தலுக்கான தொடர்பை வழங்கும் ஒரு வகை உளவியல் என கூறியவர் Skinner. Educational psychology is that branch of psychology which deals with teaching and learning, said by Skinner. ஒரு புலனறிவு வழுவானது எந்த ஒரு உண்மையான தூண்டல் புலனுணர்வு அடிப்படையற்றது எனில் அது டேஷ் இல்பொருள் காட்சி, ஹாலுசினேஷன். ஒரு புலனறிவு வழுவானது எந்த ஒரு உண்மையான தூண்டல் புலனுணர்வு அடி புலனுணர்வும் அடிப்படையற்றது எனில் அது இல்பொருள் காட்சி. An error in perception which has no basis in a real sensory stimulus is called hallucination. இருகாரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் Spearman. Repeated question. Two factor theory is advocated by Spearman. சாதிக்கும் சமுதாயம் என்ற நூலை எழுதியவர் Achieving Society, David McClelland. Who is the author of the book entitled The Achieving Society? David McClelland. Who identified the four sequential steps in observational learning? உற்றுநோக்கல் கற்றலில் உள்ள நான்கு படிநிலைகளை கண்டறிந்தவர் பண்டூரா. பற்றாக்குறையான வேலைகள், வீட்டு வசதி அல்லது வளத்திற்காக குழுக்களுக்குள் ஏற்படும் டேஷ் அடிக்கடி விரோதங்கள் எழுகின்றன, போட்டியால். இதை நம்ம சும்மா படித்தாலே ஆன்சர் போட்டுருவோம். இதை போய் ஃபில்லப்ஸில் கேட்டிருக்கிறாங்க. Holist hostilities hostilities often arise when groups compete for scarce jobs, housing and resource.
Dash நிலை மேம்பாட்டில் தனிநபர் ஒரு வாக்கியத்தில் ஒரு சொல்லானது எவ்வகையாக செயல்படும் என்பதனை பகுத்தாயும் திறன் பெறுகிறார். குமரப்பருவ மேம்பாட்டில். In adolescent stage of development, an individual becomes much better at analyzing the function a word performs in a sentence. என்ன பேசுனா என்ன விளைவு வரும் அப்படின்னு அவங்க ரியலைஸ் பண்ணுறதா இந்த ஸ்டேட்மெண்ட்டே. அது எப்போ நடக்குதுன்னா அடலசன்ஸில். Behaviorist ignore the factor of நடத்தை வல்லுநர்கள் தவிர்த்த காரணி ஹெரிடிட்டி, மரபு. ஃப்ராய்ட் என்பவரின் கூற்றுப்படி ஒரு குழந்தையின் ஒழுக்க மேம்பாடு இந்த வயதில் முடிவடைகிறது. ஆறு. According to Freud, the moral development of child is completed by age six. பயம், கோபம் மற்றும் பொறாமை போன்ற மன எழுச்சிகள் டேஷ் வகையை சார்ந்தது. Emotions like fear, angry and jealously belongs to dash category. எதிர்மறை மன எழுச்சி, நெகட்டிவ் எமோஷன்ஸ். மோசமான பொழுதுபோக்கு ஊடகம் டேஷ் நெறிபிறழ் நடத்தை குற்றத்திற்கு காரணமாகும். சூழல், environment. Bad recreational media is a environment cause of delinquency. தேர்வுக்கு உட்படுபவர் டேஷ் மூலம் முயற்சி செய்து படப்புதிருக்கு தீர்வு காண்பார். பொருட்களை திரட்டுதல், object assembly. In object assembly, examinees attempt to solve the picture solve picture puzzles. மனித உடலானது டேஷ் வகை திரவங்களை கொண்டது என ஹிப்போகிரேட்ஸ் கூறுகிறார். நான்கு வகை திரவங்களை கொண்டது. இது ரிப்பீட்டட் கொஷின். ஒரு எக்ஸாமில் அந்த நான்கு வகை திரவங்களின் பேரை சொல்லிட்டு யாருன்னு கேட்டிருந்தாங்க. இப்போது எத்தனைன்னு கேட்டிருக்கிறாங்க. According to Hippocrates, the human body consist of four types of fluids. பியாஜே எளிதான நிகழ்ச்சிகளை டேஷ் எனவும் கடினமானவற்றை செயல்பாடுகள் என்றும் அழைக்கிறார். Piaget call simple programs as dash and more complicated ones as operations. Schema. கோபத்தை ஆக்ரோஷமான நடவடிக்கைகளில் வெளிப்படுத்தும் போது டேஷ் சுரப்பியின் சுரப்பு அதிகரிக்கும். Adrenaline. When anger is expressed outwardly in the form of aggressive activity, there is increase in the secretion of adrenaline gland. Dash என்பது கற்றலின் உச்சநிலை. காரணப்படுத்துதல், reasoning. Reasoning is the highest level of learning.
தனிநபருடைய தனிநபருடைய சூழலுக்கான உறவில் தனிநபருடைய செயல்களை அறிவியல் பூர்வமாக படிப்பதே உளவியலாகும் என கூறியவர் Woodworth Marcuse. Psychology is a scientific study of the activities of the individual in relation to his environment. Woods, Woodworth Mark, Marcuse. Woodworth Marcuse. முன்கூட்டி திட்டமிடல் இல்லாமலேயே எந்த வகை குழுவினர் ஒன்று சேர்வார்கள்? தடையில்லா குழு. Which one group of individuals come together naturally without previous planning? Spontaneous group. வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருப்பது முதிர்ச்சி மற்றும் கற்றல். Development is influenced by maturity and learning. முப்பது முதல் ஐம்பது வரையிலான மாணவர்களுடைய ஒரு வகுப்பை ஆசிரியர் சந்திக்கும் போது மிகப்பெரிய வேறுபாட்டு வீச்சில் இருப்பது இண்டிவிஜுவல், தனியாள். The teacher has to face a class of thirty to fifty students who have a great range of differences in individual. கீழ்கண்டவற்றில் எது தூண்டல் தேர்வை தீர்மானிக்கிறது? விருப்பம் மற்றும் மனப்பான்மை. Which one of the following decides the selection of stimuli? Interest and attitude. பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி பயிற்சி விதி. The addition of law of use and the law of disuse give the law of exercise. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவது இந்த தேர்வுக்கான காரணம் இந்த தேர்வுக்கான உதாரணம். அளவுகோல் சார்ந்த criterion referenced. Teacher eligibility test conducted for teachers is an example for criterion refer- referenced. வகுப்பறைகளில் உள்ள மாணவர்களைக் காட்டிலும் மாணவிகள் அதிக பொறாமையுடன் இருக்கின்றனர். ஏனெனில் முன்னுரிமை அணுகுமுறை, preferential treatment. Girls are more jealous than boys in the classrooms because of preferential treatment. ஒருவரின் சிக்கல் களைதல் நடத்தை எதை பொறுத்தது? மனநிலையை பொறுத்தது. The problem solving behavior of an individual depends on mental set. வகுப்பறையில் நெறிப்பிறழ்வை தடுக்க ஆசிரியர்கள் எல்லா மாணவர்களிடமும் நேர்மறை மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். To prevent maladjustment in the classroom, teachers can develop positive attitudes among all students.
சிடுமுகம் ஆளுமை உடையவர்கள் Choleric personalities are emotionally weak but bodily strong. மன எழுச்சியில் பலவீனம், ஆனால் உடலளவில் பலமுடையவர்கள். ஸோ இதோட ஒரு சிக்ஸ்டி சைக்காலஜி கொஷின்ஸ் பார்த்துருக்குறோம். அடுத்தடுத்த நாட்கள் நடந்த தேர்வோட சைக்காலஜி கேள்வி அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.